ஹாய், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டான மெஷர்மெண்ட் எடுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து ஷோல்டருடைய லென்த் எடுக்கணும் இல்லையா, அதுக்காக ஸ்கேலை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கிட்டு நம்மளுடைய அளவு ப்ளவுஸை கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கிட்டு ஸ்கேலுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து நம்மளுடைய ஷோல்டர் முடிகிற இடத்துல மார்க் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு ஃபைவ் கிடைக்கிது. அந்த ஃபைவ் கூட சீம் அலவன்ஸ்க்காக ஹாஃப் இன்ச்சு நம்ம சேர்த்து கட் பண்ணும்போது கட் பண்ணிக்கினா போதும். இப்போ எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட் மட்டும் எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு நெக் லென்த் எடுக்கணும் இல்லையா, ஃபுல் ஷோல்டர்லேருந்து, அதுக்காக நம்ம பார்த்தோன்னா நமக்கு த்ரீ கிடைக்கிது. அந்த த்ரீயை அப்படியே கட் பண்ணாமல் ஹாஃப் இன்ச்சு உள்ளே தள்ளி கட் பண்ணும்போது கட் பண்ணிக்கிட்டால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ப்ளவுஸோடைய அப்பர் செஸ்டோடைய ரவுண்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா, அதுக்காக நம்மளுடைய ஊக்பட்டியோட ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து டேப்பை வச்சுக்கிட்டு அளந்துக்கிட்டே வந்தோன்னா நம்மளுடைய ஐப்பட்டியோடைய எண்டு பாயிண்ட் வரைக்கும் ஃபுல்லாக நம்ம எடுக்கக்கூடாது. அந்த ஐப்பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தியா, அது வரைக்கும் மட்டும் எடுத்தால் போதும். இப்போ நமக்கு நம்மளுடைய அப்பர் செஸ்டோடைய ரவுண்ட் வந்து தேர்ட்டி சிக்ஸ் கிடச்சிருக்கு. அந்த தேர்ட்டி சிக்ஸை நம்ம நோட்டில் தனியாக மார்க் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ப்ளவுஸோடைய மொத்த லென்த் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா, அதுக்காக இப்படி ப்ளவுஸை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கிட்டு அளந்து பார்த்தோன்னா நமக்கு தேர்ட்டின் பாயிண்ட் ஃபைவ் கிடைக்குது. அதையும் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ப்ளவுஸோடைய ஃபுல் லென்த்தை வச்சு தாங்க நம்ம ஆம் ஹோலோடைய லென்த்து, ப்ளவுஸோடைய ஃப்ரண்ட்டு நெக்கு, பேக் நெக் எல்லாமே கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஆம் ஹோலோடைய லென்த்து கண்டுபிடிக்க கீழேருந்து அந்த ஆம் ஹோலோடைய ரவுண்டு முடிகிற வரைக்கும் எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணிக்கணுங்கன்னா நமக்கு எயிட்டு கிடைக்குதா. அந்த எயிட்டை நம்ம மொத்த ப்ளவுஸோடைய லென்த்து தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து மைனஸ் பண்ணாங்கன்னா கிடைக்கிற வேல்யூ தான் நம்மளுடைய ஆம் ஹோலோடைய எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட்டு. நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னா ஃபைவ் அண்ட் ஆஃப் கிடச்சிருக்கு. இந்த ஃபைவ் அண்ட் ஆஃப் தான் நம்மளுடைய ஆம் ஹோலோடைய கரெக்டான மெஷர்மெண்ட்டு. இது எல்லாமே நம்ம மெஷர் பண்ணது எல்லாமே நோட்டில் தனியாக நோட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஆம் ஹோலோடைய லென்த்து எப்படி கண்டுபிடிச்சோமோ அதே சேம் ப்ரொசீஜர் தான் நம்ம ஃப்ரண்ட் நெக்கு, பேக் நெக்கு எல்லாமே கண்டுபிடிக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபுல் லென்த் வந்து தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் நமக்கு தெரியும் இல்லையா ஆல்ரெடி. அதிலேருந்து நம்மளுடைய அந்த ஊக்குப்பட்டி முடிகிற இடம் வரைக்கும் பார்த்துக்கோங்க, கீழேருந்து அது எவ்வளோன்னு போட்டுக்கிட்டு மொத்த லென்த்லேருந்து மைனஸ் பண்ணோன்னா நமக்கு ஃப்ரண்ட் நெக்குடைய வேல்யூ எவ்வளோன்னு கிடச்சிரும். நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் கிடச்சிருக்கு. அதை நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கீழே வெயிட்ஸ் வெயிஸ்ட்டுடைய லென்த் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். வெயிஸ்ட் லென்த்துன்னா நம்ம இடுப்புடைய சுற்றளவு எவ்வளோன்னு பார்த்தோன்னா அதுவும் சேம் ப்ரொசீஜர் தாங்க. ஐப்பட்டியோட ஃபுல் லென்த்து வந்து நம்ம கால்குலேட் பண்ணக்கூடாது, அந்த ஜாயின் பண்ண இடம் வரைக்கும் மட்டும்தான் கால்குலேட் பண்ணணும். இந்த மாதிரி கிடைச்ச எல்லா வேல்யூஸும் நம்ம தனியாக நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அளவு ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணும்போது இதெல்லாம் அப்ளை பண்ணி கட் பண்ணலாம், சரிங்களா. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பேக்கு நெக்கோடைய லென்த் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணுமா, அதுக்காக இந்த மாதிரி பேக் சைடில் இருக்க சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கிட்டு அதில் எவ்வளோ வேல்யூ வருதுன்னு பாருங்கள். இங்கே வந்து எவ்வளோ கிடச்சிருக்கு, ஃபோர் கிடச்சிருக்கா. அந்த ஃபோரை மொத்த ப்ளவுஸோடைய லென்த்லேருந்து மைனஸ் பண்ணால் நமக்கு வந்து பேக் லென்த்தோட லென்த்து கிடச்சிரும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.